விஷ்ணுவர்தன்ட்டு நம்ம தலைவருக்காக தமிழா அம்மா கூட தமிழ் சங்கத்துல பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க.
ம். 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 ம்.
மாலை போட வச்சோம் தலைவருக்கு, செய் வச்சோம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு விஷ்ணு அபிமானி இருந்தாலும் நம்ம என்ன அவரை நம்ம பாட மாட்டோம், அவரை ரெண்டு வார்த்தை பாடுங்க சொல்லுங்க, அவரை பா- ஆ, அவரை பாட சொல்லுங்க.
நடை உடை பாவனை எல்லாம் தாதா மாதிரியே இருக்கிறாரு. ஆ.
அந்த ஒரு ரெண்டு வார்த்தை அந்த பாட்டை என்ன மாதிரி பாடுவாருன்னு கேளுங்க. அது ஒரு அவங்க பாஷை தெரியாத ஒரு பாட்டு பாடும்போது அது ஒரு நம்ம தலைவருடைய பாட்டு எப்படி ஆ, அந்த மாதிரி இது விஷ்ணு ம், மா- பேசு.
கொடுங்க. இந்த உலக சுற்றுலா சொல்றாங்களே, மொழியே தெரியாதவங்க கூட பேசுறப்போ இன்னைக்கு ಮಾತಾಡಿ ಸರ್.
ನಾಯಕರ ಬಗ್ಗೆ ಒಂದ್ ಹಾಡೇ ಸಾಂಗ್ಸ್ ಮಾಡಿ, ಒಂದ್ ಹಾಡೇ ಸಾಂಗ್ಸ್ ಮಾಡಿ.
ಏನ್ ಸರ್, தலைவர் ಫಿಲಂ ಬಂದಿದ್ದೀರಾ ಇವತ್ತು?
ನಾಯಕರ್
ಏ ನಾವು
ಹಾ.
ನಿನ್ಗೆ ಅವ್ರ ಎಂ ಜಿ ಆರ್ பேரே குத்தின்கிறார் கையில.
ಹ್ಮ್.
ನೋಡಿ, ನಲ್ವತ್ತೈದು ವರ್ಷ ಆಯ್ತು ನೋಡಿ,
எம்ஜிஆர் பேரே பச்சை குத்தி வச்சுக்கிறாரு.
ನಲವತ್ತೈದು ವರ್ಷ.
எம்ஜிஆர் பேரே பச்சை குத்தி வச்சுக்கிறார் அவர்.
ಡಾಕ್ಟರ್.